Welcome to all.
நைஸ்ல. இது எது ஞாபகப்படுத்துது?
வாங்க வாங்க.
கல்பாக்கத்துல என்ன நைட்ரஜன் அதை பிளந்து அணு தயார் பண்ணுவாங்க.
எல்லாரும் அப்பத்தா கூட இந்த பீச்சுக்கு போவோம். அப்பத்தா கூட நீங்களும் தண்ணியில் வந்து நில்லுங்க.
தயார் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு ஆழ் கடல்ல போயிட்டு தான் அந்த அணுவுல வர கழிவுகளை எல்லாம் கொட்டுவாங்க.
அப்புறம் இந்த பில்டிங் எல்லாம் பாருங்க. இந்த இயற்கையை ரசிங்க.
அப்போ அதுல என்ன கிடைக்கும்? நிறைய அந்த குழாயில எறா கிடைக்கும்.
ரொம்ப அருமையாக இருக்குது, அற்புதமாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது.
அருமையா இருக்கும். இல்ல ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தா எறா கிடைச்சாங்கன்னா கொடுப்பாங்க.
உங்களுக்கும் அது போல் நீங்கள் பார்க்குற இடங்கள்ல அதே மாதிரி இருக்கும்.
வெரி நைஸ் இல்ல?
நம்ம என்ஜாய் பண்ணி ஒவ்வொரு இடத்துக்கும் போகணும். நம்ம கையில் ஒரு என்ன கிடைக்கிது, ஒரு ரெக்கை கிடச்சிருக்கு. அதை கட்டிக்கிட்டு நம்ம பறக்கணும். அப்போ தான் ஜஸ்ட்டு என் ஃபேஸ் வந்து அப்பப்போ காமிக்கிறேன் தெரியுமா?
அனு, அது வந்து சரியா வராது அனு.
ஒவ்வொருத்தருக்கு சுடிதாரில் இல்லையே, சேலையில் இல்லையேன்னு இருக்கும்.
கார் இரு வர அனௌன்ஸ் என்ன இப்படிலாம் பண்ற?
மாடர்ன் ட்ரெஸ்ஸில் இல்லையே, பாரம்பரிய ட்ரெஸ்ஸில் இல்லையேன்னு. அப்பத்தாவுடைய ஃபேஸ் காமிச்சாதானே அங்கங்கே அப்பத்தா போயிருக்கேன்னு தெரியும். அப்பத்தா கம்ஃபர்டபுளாக உள்ள ட்ரெஸ்ஸு போட்டிருக்கேன். நம்ம வீட்டில் இந்தியாவில் எப்போவும் என்ன பண்ணுவோம், நைட்டி ஒன்றா போட்டுக்குவோம். எங்காவது ஃபங்க்ஷனுக்கு போனால் தானே சாரீ கட்டுவோம். இப்போ எல்லாருமே வீட்டுக்கு வந்தோடனே நைட்டியில் மாறிடுறாங்க. இது என்னது பார்ப்போமா? ஆ அப்போ தான் வந்து கொஞ்சம் பெருசு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு குழந்தைய கூட்டிகிட்டு வராங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, உள்ளுக்குள்ள ஆமாப்பா நீங்கள் பார்க்கவே இல்லையே, அற்புதமாக இருந்துச்சு. ஒரு குரோக்கடைல் கையில் கொடுத்துட்டாங்க. அதுக்கு வந்து டுவெண்ட்டி டாலர் ஃபோட்டோ. இந்த கடைங்கள்ல அந்த மாதிரி நடக்குது. கையில் வந்து நம்ம குழந்தைய மாதிரி குரோக்கடைல் வச்சுக்கலாம், முதலைய. அது ஒரு ஃபோட்டோ எடுப்பாங்க. அப்புறமேலு இன்னொரு கடையில் பச்சை பாம்பு, மலைப்பாம்பு, அதையும் நம்ம கையில் சிவபெருமான் மாதிரி கழுத்தில் சுத்த விட்டுக்கலாம். அதுக்கும் டுவெண்ட்டி டாலர். அது ஒரு வீடியோ எடுத்துக்கலாம், ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அப்போ தான் ஜஸ்ட்டு வாக் போகையில் அந்த கடையெல்லாம் பார்த்துட்டே போகையில் அப்போ தான் அதையெல்லாம் வீடியோ எடுத்தேன்.
ம் போல.
நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்கள், அருமையாக இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள்.
ம் ம்.
ஆ பாருங்களே, என்ன தெரியுது? ம் என்னமோ அங்கே ஏதோ ஒன்று ஒரு மேஜிக். இந்த இந்த பில்டிங் பாருங்களேன், எவ்வளோ கோபுரமாக உயரமாக இருக்குது பாருங்கள். நம்ம லைட் ஹவுஸ் மாதிரி இல்லை? இது வந்து நம்ம யூஎஸ்ல டைம் ஸ்கொயர் பார்த்துருக்கோம்ல, அது மாதிரி மணிக்கூண்டு. அங்கெல்லாம் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்கப்பா ஞாபகமாக. இப்போ லேட்டஸ்ட்டாக கையில் எல்லாருக்கும் ஃபோன் வந்ததுனால என்ன சொல்கிறது, ஒரு ஒரு வயசு அதுக்கு விவரம் தெரிகிறப்ப கையில் அந்த ஃபோன் வந்துடுது. அதுக்கு அதுக்கு என்ன தெரியுதோ அப்போவே அதுக்கு அந்த குழந்தைகிட்ட ஒரு பாஷையை போட்டு கொடுத்தா, சைனீஸ் பாஷையோ, ஆங்கிலோ இண்டியன் பாஷையோ, இங்கிலீஷோ, ஜாப்பனீஸோ, ம் இந்த பிரெஞ்சோ போட்டு குடுத்துட்டோம்னா, அந்த புள்ள என்ன பண்ணும்? ஒரு ஏழு, எட்டு வயசுல பிரெஞ்சு தான் பேசும். வளர்ப்பு தான் நம்ம. ஓகேவா? இப்ப பாருங்க வேகமா இன்னொரு டாக் வருதுப்பா, இன்னொரு பயிர் பைரவர்ப்பா. இவர் பாருங்களேன் ரோட்ட கிராஸ் பண்றது ரொம்ப அற்பு அற்புதம். நம்ம கூட கொஞ்சம் ஃபாஸ்ட்டா வேகமா போவோம். அந்த டாக் இந்த பக்கம், அந்த பக்கம் அ வெஹிக்கிள்ஸ் வருதான்னு பார்த்து ரொம்ப ஸ்லோவா ரோட்ட cross பண்ணுது பாருங்களேன்.
Hi, hello, hi. What is your name? Hello, hello, hello.
ஆ அதுக்கு ஒரு சட்டை ஒண்ணு போட்டிருக்காங்க. குளுரு ஒண்ணு.
Hi.
தெரியுதா? அது Bhairavar சட்டை போட்டிருக்குது முதுகுல. அருமையா இருக்கு பாருங்க. அற்புதமா இருக்கு. இத எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க.
Okay, thank you, thank you.
நீங்க இது வீடியோ எடுக்கையிலேயே பேசாதீங்க. வீடியோ எடுத்துட்டு பேசுங்க. அப்பதான் வந்து ஃப்ளோவா பேசுறது வீடியோ எடுக்கையில பேசினா தானே வரும். அப்புறம் நம்ம வீடியோ பார்த்து பேசுறப்ப என்ன பண்ணுவோம்? வேற ஏதாவது நம்ம அ பேசுவோம். ஓகேவா? அதுக்கு தான் மேடையிலலாம் பேசையில என்ன பண்ணுவாங்க? கன்னா பின்னான்னு எதையாவது ஒண்ணு பேசிற போயிறாங்கன்னு பாயிண்ட்ஸ் குடுப்பாங்க பேப்பர்ல. நீங்க இத மட்டும் தான் மேடையில படிக்கணும். வேற எதுவும் பேசக்கூடாது. கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. நமக்கு அப்பத்தாவுக்கு சுதந்திரம் இல்ல. இது மேடை கிடையாது. என்னுடைய சுதந்திரம். ஆ எனக்கு சால்வை தேவையில்ல, ஸ்டேஜ் தேவையில்ல. நான் எல்லாருக்கும் பிரேயருக்கு ரொம்ப அன்பா நல்ல விஷயங்கள், நான் பார்க்குற விஷயங்கள். மறுபடியும் பாருங்களேன், Bhairavar அப்பத்தா விட்டு போகவே மாட்டேங்கிறாரு. கூடவே இருக்காரு பாருங்க. ஏதோ முன் ஜென்மத்தில யானையோட, குதிரையோட, பைரவரோட அப்பத்தா வந்து ஒண்ணு என்ன பண்ணலாம்? யானை பாகனா இருந்திருக்கலாம், இல்ல குதிரை மேய்ப்பவனா இருந்திருக்கலாம், இல்ல டாக் பைரவருக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ற வேலைய பண்ணியிருக்கலாம்.
வாங்கலையா ஒன்றும்?
ஆ நாயா பொறந்திருக்கலாம். என்னவோ தெரியலடா.
இந்தாங்க.
Bhairavar என் கூடவே வராருடா. இவங்களெல்லாம் அந்த டாக் நாயின்னு சொல்லவே தோணவே இல்ல. ஆ இது வந்து ஃபாரினர்ஸோட செல்ல கிட்ஸு. செல்ல குழந்தைகள். குழந்தைய விட ஒரு படி மேல். ஆ அருமையா இருக்கு பாருங்க. பால தூக்கிட்டு வந்து குடுக்குதுங்க. பால தூக்கி போடுதுங்க. ம். யாரோ அப்பப்ப கண்ணு வச்சிடுறாங்க அப்பத்தாவ. ஆ திடீர் திடீர்னு அப்பத்தாவுக்கு ஏதோ ஒண்ணு ஒரு ஸ்ட்ரக் ஆயிடுது மைண்டு. ஆ அப்பத்தா வந்து ஆரோக்கியமா இருக்கணும். நீங்களும் ஆரோக்கியமா இருக்கணும். ஆ அருமையா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கடைகளும் அற்புதமா எல்லாமே ஆறிலிருந்து அறுபது வரை மாறி எல்லா இடங்களிலேயும் அதே கடை தான், அதே தான். ஒண்ணே ஒண்ணு அவங்க டாக்ஸ் கட்டுறதுனால நல்லா ஃபாலோ பண்றாங்க. டிரைவ்லேருந்து, ரோடுலேருந்து எல்லாம் மெயின்டனன்ஸ் பண்றாங்க. அ நம்ம நாடும் அந்த மாரி வ வரி கட்டினோம்னா, நம்ம நாடும் அதே மாரி இருக்கும். ஆ பாருங்க எவ்வளோ அழகா இருக்குல்ல! அற்புதமா இருக்கு பாருங்களேன். அந்த செடி, கொடி, மரங்கள் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. அருமையா இருக்கு பாருங்க. அருமையா இருக்குல்ல! அற்புதமா இருக்குல்ல! ஆ ட்ரெயின் பாருங்க. மெட்ரோ ட்ரெயின் அதுவும் போகுது. அதில அங்க உள்ளவங்க லோக்கல்ல உள்ளவங்கலாம் அதில டிக்கெட் எடுத்துட்டு அந்த அந்த ஸ்டாப்பிங்கில இறங்கிக்கலாம். எல்லா வசதியும் மெட்ரோ ட்ரெயின் இருக்கு. அப்புறம் வந்து என்ன டபுள் கார் இருக்கு. எல்லா வசதியுமே எல்லா நம்ம இந்தியாவுல இந்த ஷாப்பிங் மாலை விட நம்ம இந்தியாவுல, மும்பையில.
சென்னையில், ஹைதராபாத்தில், கேரளாவில், எல்லா கோயம்புத்தூரில், எல்லா இடங்கள்லையும் இதே மாதிரி ஷாப்பிங் மால் வந்துருச்சு. ம் ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். நம்ம காசு கொடுக்குறோம், அவங்கெல்லாம் டாலர்ஸ் கொடுக்குறாங்க. எல்லாமே ஈக்குவல் தான், ஒன்றும் அதிகம் குறைச்சி அதெல்லாம் இல்லை. அற்புதமாக இருக்குல்ல, அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, நைஸாக இருக்குது. அப்போ தான் அடிக்கடி சொல்கிற வார்த்தை அதுதானே. ஆ இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஒரு கட்டம் கட்டமாக. அங்கெல்லாம் நின்று பார்க்கலாம்டா. அங்கெல்லாம் நின்று யாராவது அங்கே சொந்தக்காரவங்க தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அருமையாக அது இருந்து நம்ம சூப்பராக வாட்ச் பண்ணலாம். ரொம்ப அற்புதமாக இருக்குல்ல, வெரி நைஸ். வாங்கள், வாழ்க வளம்.